குறிப்பாக இன்றைய சூழல் பெருமளவுக்கு இலங்கை தொடர்பான ஒரு ரெண்டு மிக முக்கியமான விடயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் இலங்கையினுடைய உள்நாட்டு அரசியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கொரோனா தொடர்பான தாக்கம், அதே நேரத்தில் 20வது திருத்த சட்டத்தை நிறைவேற்றி இருக்கக்கூடிய ஒரு சூழல், அதனை கடந்து இலங்கைக்குரிய பயணத்தை மேற்கொண்ட அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் பாம்பியோ அவர்களுடைய விஜயம் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மூன்று மிக பிரதானமான விடயங்கள் இங்கே நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். குறிப்பாக இந்த மூன்று விடயங்களில் ஈழத்தமிழர்கள் அல்லது இலங்கை தமிழர்களுக்கு குறித்துடைய பங்கு என்பதும் அல்லது அவர்கள் எவ்வகை அடிப்படையில் இந்த விடயத்தை எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதும் இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சமாகவே தெரிகிறது. ஏறக்குறைய இந்த விடயங்களை உள்ளடக்கிய இந்த கலந்துரையாடலை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். குறிப்பாக இலங்கையினுடைய 20வது திருத்தச் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் அது பெருமளவுக்கு ஒரு நிறைவேற்று அதிகார முறைமை ஒன்றை, அதாவது எக்ஸிகூட்டிவ் பவர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு முறைமை ஒன்றை இலங்கையில் ஒரு வெற்றிகரமாக சாத்தியப்படுத்தி இருக்கின்றது என்பதனை அண்மைய 20வது திருத்தச் சட்டம் மூலம் 156 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்ட போது எங்களால் உணர முடிந்தது. அது சர்வாதிகாரத்துக்கு உட்பட்டது அல்லது அது எதோச்சதிகாரமானது என்ற வாதங்கள் பெருமளவுக்கு இலங்கையினுடைய உள்நாட்டு பரப்பிலும் புலம்பெயர்ந்த தளப்பிலும் முதன்மைப்படுத்தப்பட்ட போதும் அது ஒரு வகையில் அரசியல் அமைப்புக்குட்பட்ட சர்வாதிகார பொறிமுறையினுடைய தளத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அல்லது முதன்மைப்படுத்துகின்ற ஒரு எக்ஸிகியூட்டிவ் பவர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற நிறைவேற்று அதிகார முறைமையின் ஒரு வடிவமாகவே நாங்கள் அதனை புரிந்து கொள்ளுதல் பொருத்தப்பாடுடையது என்று நான் நினைக்கின்றேன். குறிப்பாக இலங்கை 1978ஆம் ஆண்டு குடியரசினுடைய இரண்டாவது யாப்பு வரைந்த காலப்பகுதியிலிருந்து இத்தகைய பொறிமுறையை இலங்கை தொடர்ச்சியாக பின்பற்றி இருக்கின்றது. அவ்வகை பின்பற்றுகையினுடைய பிரதிபலிப்புகளை அது முதன்மைப்படுத்துகின்ற போது அதுக்குள்ளே ஏற்படக்கூடிய தாக்கங்களும் பிரதிபலிப்புகளும் போர்க்காலத்தினால் பெருமளவுக்கு அதனுடைய முக்கியத்துவம் உணரப்பட்டிருந்தது அல்லது மேற்கு நாடுகள் அல்லது தாராள பொருளாதார பொறிமுறையினுடைய தன்மைகளுக்கூடாக அவற்றினுடைய அடிப்படை உணரப்பட்டது. ஏறக்குறைய 1978ஆம் ஆண்டு ஜே.ஆர். ஜெயவர்தன இந்த அரசியல் யாப்பின் புதிய முயற்சியை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமையில் கொண்டு வருகின்ற போது தாராள பொருளாதார பொறிமுறையினுடைய ஒரு அம்சமாகவே இந்த 78ஆம் ஆண்டு அரசியல் குடியரசினுடைய இரண்டாவது யாப்பினுடைய உருவாக்கத்தை செயல்படுத்தி இருந்தார். அவை நிச்சயம் அந்த இரண்டாவது குடியரசு அரசியல் யாப்பினுடைய செயல் வடிவங்களை பார்க்கின்ற போது ஒரு வகையில் அன்றைய கால பகுதியில் சோவியத் யூனியன் உடைய சோசலிச கட்டமைப்பு முறை, அதனோடு சேர்ந்து இந்திய தரப்பினுடைய ஒரு இணைவு பெருமளவுக்கு இந்த பிராந்திய அரசியல் சூழலையும் சர்வதேச அரசியல் சூழலையும் ஒரு பகுதியை ஆட்கொண்டிருந்த ஒரு அம்சமாகவே அந்த காலப்பகுதியினுடைய பூகோள அரசியல் வடிவமும் புவிசார் அரசியல் வடிவமும் தென்பட்டன. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அல்லது அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற வகையிலான ஒரு திறந்த பொருளாதார பொறிமுறை ஒன்றை, ஒரு தாராளவாத பொருளாதார பொறிமுறை குறித்துரிய ஒரு கட்டுமானத்தை இலங்கையில் ஏற்படுத்துவதற்காகவே உண்மையில் 78ஆம் ஆண்டு அரசியல் யாப்பினுடைய அறிமுகம் இலங்கையில் நிகழ்ந்தது. அது ஏறக்குறைய 2009க்கள் போர் முடியும் வரை அது உள்நாட்டில் மிக அவசியமானதொன்றாகவும் பொருத்தப்பாடுடையதாகவும் அதை கருதினார்கள். அது சார்ந்த ஒரு தளத்தில் இலங்கையினுடைய அரசியல் போக்கு என்பது ஒரு வலிமையான ஒன்றாக பார்க்கப்பட்டது. அது சார்ந்து பெருமளவுக்கு போர் முடிந்த பிற்பாடு இது தொடர்பான விமர்சனங்கள், இது பற்றிய குறைபாடுகள், இதன் ஜனநாயக ரீதியான மீறல்கள் தொடர்பான அம்சங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டு 19வது திருத்தச் சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது. வரக்கூடிய அந்த 19வது திருத்தச் சட்டம் மூலத்தை மீளவும் தோற்கடித்து அல்லது இந்த நல்லாட்சியினுடைய அணுகுமுறைகளை தோற்கடித்து 20வது வரைவு கொண்டு வரப்படுகின்ற போது அங்கு ஜனநாயகத்தினுடைய பாரம்பரிய அம்சங்கள் அங்கு நிராகரிக்கப்படுவதாக சில வாதங்கள் எழுந்தன. இலங்கை தமிழர்களை பொறுத்தவரையில் ஜனநாயகம் என்பது ஒரு அடிப்படையானது, அத்தியாவசியமானது. அந்த பொறிமுறை கூடாகத்தான் அவர்களுடைய இருப்பையும் அவர்களுடைய உத்தரவாதப்படுத்தப்பட்ட அரசியல் வடிவங்களையும் அவர்களுடைய உரிமை தொடர்பான எண்ணங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புறவயமான சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தளம் பெருமளவுக்கு தாராள பொருளாதார பொறிமுறை கூடாகவும் ஒரு ஜனநாயக கட்டமைப்பினுடைய முதன்மை கூடாகவும் சாத்தியமாகும் என்ற ஒரு வாதம் பெருமளவுக்கு முதன்மைப்படுத்தப்படுகிறது. ஆனால் இலங்கை தற்போதைய ஆட்சியாளர்களை பொறுத்தவரை சீன சார்பு எண்ணங்களோடு அவர்களுடைய உத்திகளும் அவர்களுடைய வரைவுகளும் பயணம் செய்கின்ற போது அவர்கள் வெளிப்படையாகவே இலங்கையை ஒரு சீன சார்பு தன்மைக்குள் கொண்டு செல்கின்ற பொறிமுறைக்குள் ஒரு நிறைவேற்று அதிகாரத்துறையினுடைய அவசியப்பாடு அவர்களுக்கு முதன்மையானதாக இருந்தால் தீர்மானம் எடுத்தல், பாராளுமன்றத்தில் தங்கியிருக்காமல் தீர்மானம் எடுத்தல், விரைவான தீர்மானங்களை சாத்தியப்படுத்துதல், பொருளாதார ரீதியான முடிவுகளை கையாளுவதற்குறித்துடைய ஒரு பொறிமுறை ஒன்று நிறைவேற்று நிர்வாகத்துறை கூடாக ஜனாதிபதி துறை கூடாக கிடைக்கும் என்ற ஒரு எண்ணப்பாங்கும் பெருமளவுக்கு வளர்ந்திருந்தது. உலகளாவிய ரீதியில் அமெரிக்க பொறிமுறை அவ்வாறான விளைவுகளைத்தான் உலகத்துக்கு அதீதமாக தந்திருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் தான் இவர்கள் முழுமையாக இலங்கையினுடைய அரசியல் வரைவுகளுக்கு உட்பட்ட விதத்தில் அல்லது இந்த இலங்கையினுடைய அரசியல் தன்மையை ஒரு வெளிநாட்டு தளத்தில் இருந்து கொண்டு பார்க்கின்ற ஒரு போக்கொன்றை விளங்கிக் கொள்ளுதல் அல்லது முதன்மைப்படுத்துதல் அவசியமானது. வரக்கூடிய சுதந்திரத்துக்கு பிற்பட்ட கால பகுதியில் இருந்து எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்திய எண்ணப்பாங்குகளுக்கு அல்லது இந்தியாவினுடைய நெருக்கீடுகளை கையாளுகின்ற விதத்திலான உத்திகளோடு தான் இலங்கை அரசாங்கம் எப்போதும் பயணித்திருக்கின்றது. ஒரு காலத்தில் பிரித்தானியர்களோடு நெருக்கமான உறவை கொண்டிருந்த இலங்கை பின்னர் அமெரிக்காவோடு ஒரு நெருக்கமான உறவை, தற்போது சீனாவோடு ஒரு நெருக்கமான பொருளாதார அடிப்படையிலும் அரசியல் இராணுவ ரீதியான அடிப்படைகளிலும் ஒரு நெருக்கமான உறவை அது கொண்டிருக்க முயலுகின்றது. அவை இந்த அடிப்படையில் தான் இந்த 20வது திருத்த சட்ட மூலத்தினுடைய பிரயோகம் இங்கே முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் அல்லது புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று குறிப்பிடுதல் பொருத்தம் என்று கருதுகின்றேன். அதே போன்று இந்த 20வது திருத்த சட்ட மூலத்தினூடாக இலங்கை தமிழர்கள் அனுபவிக்கக்கூடிய அல்லது நெருக்கீடுகள் என்று கருதக்கூடிய விடயங்களை அடிப்படையில் பார்த்தால் உண்மையில் இந்த தனி மனிதனிடம் அதிகாரம் குவிவது என்பது பெருமளவுக்கு தீர்மானங்களை எடுப்பது அல்லது பாராளுமன்றத்துக்கு கட்டுப்படாமல் செயல்படுவது அல்லது ஆணைக்குழுக்களின் விருப்புகளுக்கு முற்றிலும் முரணான ஒரு செயல்பாட்டை செய்வது என்பது உரிமை சார்ந்த எண்ணங்களை பெருமளவுக்கு இலங்கை பரப்புக்குள் சாத்தியப்படுத்துவதற்குரிய வாய்ப்புகளை பெருமளவுக்கு அது பலவீனப்படுத்துகின்றது என்றே கூற வேண்டும். அதனால் பெருமளவுக்கு இலங்கை தமிழர்கள் இந்த 20வது திருத்த சட்டம் மூலம் ஊடாக ஒரு நிறைவேற்று தன்மையை இலங்கையில் அனுபவிக்கின்ற போது, அதே நேரத்தில் இந்த நிறைவேற்று தன்மையை இலங்கையினுடைய ஆட்சியாளர்கள் ஒரு பல்லின சமூக கட்டமைப்பு முறைக்குள் பிரயோகப்படுத்த முயற்சித்திருந்தால் இலங்கையினுடைய அரசியல் ரீதியான முரண்பாடுகளும் இன ரீதியான பாகுபாடுகளும் இலகுவாக தீர்க்கப்படக்கூடிய ஒரு பொறிமுறையும் அதில் இருக்கிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை அல்லது இலங்கையினுடைய அனுபவத்தை பொறுத்தவரை, இலங்கை ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறையை பொறுத்தவரையில் கடந்த காலங்கள் அவ்வாறு அமையாததனுடைய ஒரு பிரதிபலிப்புகளும் இதன் மீது அதிக சந்தேகமும் அதிக குழப்பமும் இலங்கை தமிழர்களுக்கு ஏற்படுவதற்கான அடிப்படை காரணமாக பார்க்கப்படுகின்றது. இதே போன்று இன்னொரு தளத்தில் இந்த இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் ஏற்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு மாற்றமாக இந்த பாம்பியோவினுடைய விஜயம் அமைந்திருந்தது. மேலும் இலங்கை ஆட்சியாளர்களை பொறுத்தவரையில் ஒரு தீர்க்கமான ஒரு நேர்க்கணியமான ஒரு அரசியல் ராஜதந்திர உரையாடலை தங்களுடைய நீண்ட அரசியல் பாரம்பரியத்துக்குள் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒரு வலிமையான ராஜதந்திர உத்திகள் பிரயோகப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவர்கள் புலமை சார்ந்த தளத்திலும் அதே போன்று அதனை அமுலாக்குகின்ற தளத்திலும் ஒரு வெற்றிகரமானவர்களாக அவர்கள் தங்களை முதன்மைப்படுத்தி இருக்கிறார்கள். அதை நாங்கள் கடந்த காலத்தில் நிறைய அம்சங்களில் நாங்கள் பார்க்க முடியும். அது யார் ஜெயவர்த்தன கால பகுதியிலிருந்து அதனுடைய தீவிரத்தன்மையை பார்க்க முடியும். உண்மையில் 1965களுக்கு பின்னர் இந்த இலங்கையினுடைய வெளி விவகார கொள்கையினுடைய உருவாக்கமும் அவற்றினுடைய அணுகுமுறைகளும் ஒரு மிக சுவாரஸ்யமும் தனித்துவமும் ஒரு நிறைய உத்திகளையும் கொண்ட ஒரு வித்தியாசமான ஒரு போக்கை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு பெரும் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு சிறிய நாடு தனக்கு ஏற்படுகின்ற அனைத்து நெருக்கடிகளையும் ஒரு ராஜதந்திர உத்திகளுக்கூடாகவே அது கையாண்டு ஒரு வெற்றிகரமான மாற்றத்தை கடந்த காலங்களில் அனுபவித்திருக்கின்றது. அதே போன்ற ஒரு வடிவத்தை தான் இன்றைய களத்திலும் இன்றைய சூழலிலும் நாங்கள் அவதானிக்கின்றோம். குறிப்பாக இலங்கை சீன உறவு அல்லது இலங்கைக்கு கடந்த மாதம் 26ஆம் தேதியிலிருந்து அல்லது 28ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இலங்கையினுடைய ராஜதந்திர உரையாடலின் பகுதிகள் ஏறக்குறைய 28/9/2020 தொடக்கிய ராஜதந்திர ரீதியான உத்திகளினுடைய பிரயோகங்கள், இலங்கை பிரதமருக்கும் இந்திய பிரதமருக்குமான உரையாடல் ஏற்படுத்தி இருந்த தாக்கங்கள் பெருமளவுக்கு ஒரு தொடர்ச்சியான ஒரு ராஜதந்திர உரையாடலுக்கு வழிவகுத்திருந்தது இலங்கையை பொறுத்தவரை. அதில் இரண்டாவது கட்டம் பெருமளவுக்கு சீன தூதுக்குழுவினுடைய வருகை அமைந்திருந்தது. அந்த சீன தூதுக்குழுவினுடைய வருகையை அடுத்து அமெரிக்காவினுடைய வெளிவிவகார செயலாளருடைய வருகை அமைந்திருந்தது. ஆகவே இந்த மூன்று விடயங்களையும் இங்கே முதன்மைப்படுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடும், அவற்றுக்கூடாக ஒரு தெளிவான ஒரு அவதானிப்பை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதும் அவசியமான ஒன்று. குறிப்பாக இந்திய பிரதமர்கள், இரு பிரதமர்களும், இந்திய பிரதமரும் இலங்கை பிரதமரும் நிகழ்த்திய உரையாடல் என்பது ஏறக்குறைய இந்த ரெண்டு தரப்புக்குமான ஒரு ஆரோக்கியமான ஒரு திட்டமிடல்பட்ட ஒரு முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு உரையாடலாகத்தான் அது தொடங்கியது உண்மையில். ஆனால் அங்கு முன்வைக்கப்பட்ட சில விடயங்கள், சீனா தொடர்பான எண்ணப்பாங்குகளை இந்திய ஆட்சியாளர்கள் கருத்தில் கொண்டு நகர்த்தப்பட்ட விதங்கள், 13வது திருத்தச் சட்டம் மூலம் தொடர்பாக அவர்கள் வெளிப்படுத்திய எண்ணங்கள், இலங்கையினுடைய தமிழர்களுடைய அடிப்படை உரிமைகள் தொடர்பாக அல்லது அவர்களுடைய கௌரவம், சுதந்திரம், அவர்களுடைய இருப்பு தொடர்பான சில விடயங்களை இந்திய பிரதமர் வலியுறுத்திய போன்ற அம்சங்கள் பெருமளவுக்கு அந்த காலப்பகுதிகளில் இலங்கை தரப்பை ஒரு அதீதமான நெருக்கடிக்குள்ளாக்குகின்ற ஒரு ராஜ்ய நகர்வாக அமைந்திருந்தது. அதனை அடுத்து சீன தூதுவர்கள் இலங்கை சீன தூதுக்குழு ஒன்று இலங்கைக்கு வருகை தந்தது. அவர்களும் பெருமளவுக்கு இலங்கையினுடைய இறைமை தொடர்பாகவும் இறைமையினுடைய பாதுகாப்பு தொடர்பாகவும் சர்வதேச மட்டத்தில் இலங்கையினுடைய இறைமையை பாதுகாப்பதற்கு சீனா தயாராக இருக்கின்ற அதே வேளையில் இலங்கையினுடைய உட்கட்டமைப்பு, பொருளாதாரம், அதே போன்று சுற்றுலாத்துறை, அதை அடுத்து பெருமளவுக்கு இந்த COVID-19 ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் தொடர்பான விடயங்களையும் அங்கு முதன்மைப்படுத்தி இருந்தார்கள். ஆகவே இந்த தளத்தில் அவதானிக்கின்ற போது இந்த முதலாவது இந்திய தரப்புக்கும் சீன தூதுக்குழுவுக்கும் இடையில் ஏறக்குறைய ஒரு முரண்பட்ட விதத்திலான ஒரு எண்ணப்பாங்கு இலங்கையில் வளர்ச்சி அடைந்திருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் அமெரிக்காவினுடைய வெளிவிவகார செயலாளர் இலங்கையினுடைய வருகை உறுதிப்படுத்தப்பட்டது. ஏறக்குறைய இங்கே மிக பிரதானமாக ரெண்டு விடயங்கள் அடிப்படையில் உலகளாவிய தளத்தில் முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று, ஒன் ரோட் ஒன் பெல்ட் என்று அழைக்கப்படுகின்ற அந்த சீனாவினுடைய புதிய பட்டு பாதை திட்டமிடலும் அதுக்கான அணி சேர்ப்புகளும் இந்த பிராந்திய மட்டத்தில், இந்தோ பசிபிக் பிராந்திய மட்டத்தில் ஏற்படுத்துவதற்கான ஒரு பொறிமுறையும், அதே போன்று அமெரிக்காவினுடைய இந்தோ பசிபிக் உபாயத்தை அடிப்படையாக கொண்ட அணி சேர்ப்பதற்கான இன்னும் ஒரு பொறிமுறையும் என்று அந்த இரண்டு பொறிமுறைகள் வெளிப்படையான ஒரு களத்தை நோக்கி இப்போது நகரத் தொடங்கி இருக்கின்றது. இன்று இருக்கின்ற இந்த களத்தில் பெருமளவுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையோடு சீனா எதிர் அமெரிக்கா என்ற ஒரு வெளிப்படைத்தன்மை ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக மைத்திரி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் ஆட்சியில் இருக்கின்ற போது இத்தகைய வெளிப்படுத்தலுக்குட்பட்ட தன்மைகள் உண்மையில் அவதானிக்கப்படக்கூடியவையாக இருக்கவில்லை. இதனால் ரணில் விக்ரமசிங்கா இந்த மூன்று அரசுகளையும் இலகுவாக கையாளுவதற்கு, இந்தியா, அமெரிக்கா, சீனா போன்ற அரசுகளை கையாளுவதற்கு ஒரு இலகுவான ஒரு பொறிமுறை அவரிடம் இருந்தது. குறிப்பாக இந்த ரெண்டு அரசுகளும் வெளிப்படையாக தங்களுக்குள்ளே மோதிக்கொள்ளாத ஒரு சூழலை ஏற்படுத்தி இருந்ததனுடைய பிரதிபலிப்புகள் அந்த காலப்பகுதியில் இந்த இலகுவாக இந்த அரசியல் சூழலை கையாளுவதற்கான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் இன்றைய களம் அவ்வாறானது ஒன்றல்ல. வெளிப்படையாக அமெரிக்க இந்திய எதிர்ப்பு தனம் கோவிட்-19க்கு பிறகு பெருமளவுக்கு எழுச்சி பெற தொடங்கிவிட்டது. ஆகவே இந்த களம் என்பது வெளிப்படையாக இலங்கை ஒரு போக்கை அல்லது ஒரு திசையை நோக்கி சரியான ஒரு அளவீட்டை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு இலங்கை ஆட்சியாளருக்கு ஏற்பட்டிருக்கு. அமெரிக்கா பக்கமா அல்லது சீனா பக்கமா என்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே. ஆனால் பாம்பியோவுக்கும் இலங்கையினுடைய ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சவுக்கும் இடையில் தனிப்பட்ட ரீதியில் நடந்த உரையாடலில் வெளிவந்த தகவல்களை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது இலங்கை எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய இறைமையை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை வாதத்தை முதன்மைப்படுத்தி கொண்ட இலங்கையினுடைய ஜனாதிபதி சீனாவினுடைய கடன் பொறி என்று அமெரிக்கா முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுக்களை நிராகரித்ததோடு பெருமளவுக்கு 2009களுக்கு பின்னான உட்கட்டமைப்புக்கும் பொருளாதார அபிவிருத்திக்கும் வலு சேர்க்கும் விதத்தில் சீனாவினுடைய அணுகுமுறைகள் இருந்தது என்ற வாதத்தை அவர் மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருந்தார். அந்த இடத்தில் இலங்கையினுடைய ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறை பெருமளவுக்கு அமெரிக்கர்களுடைய எல்லா உத்திகளையும் கையாளுகின்ற விதத்தில் அல்லது அதனை எதிர்கொள்கின்ற விதத்தில் அமைந்திருந்தது. குறிப்பாக இந்த மிலேனிய உடன்படிக்கை முதன்மைப்படுத்துகின்ற அந்த விவசாய உள்ளீடுகள், விற்பனைகள், சந்தை, போக்குவரத்து சார்ந்த அனைத்து அம்சங்களுக்கும் பதிலீடு வழங்குகின்ற விதத்திலே விவசாய உற்பத்திக்கான அறிவியல் ரீதியான ஆய்வுகளுக்குத்தான் இலங்கையில் நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது என்று வெளிப்படையாக பாம்பியோவிடம் தெரிவித்ததோடு ஜனாதிபதி இத்தகைய அணுகுமுறைகளை அமெரிக்கர்கள் முதன்மைப்படுத்துவது ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் இருப்பை இலங்கையின் அமெரிக்க உறவில் ஏற்படுத்தும் என்ற வாதங்களை முன்வைக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் பாம்பியோ அவர்கள் இலங்கைக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு நீண்ட 72 வருட உறவு பற்றியும் அதே போன்று இலங்கை ஒரு நீண்ட ஜனநாயக பாரம்பரியத்தை கொண்ட நாடு என்ற அடிப்படையிலும் சில வாதங்களை இலங்கை அரசின் எண்ணப்பாங்குகள் முதன்மைப்படுத்தி இருந்தார். அந்த விடயத்தை பெருமளவுக்கு அவதானிக்கின்ற போது இலங்கை ஒரு நீண்ட பாரம்பரியமான ஜனநாயகத்தை கொண்டதென்ற வாதத்தை முன்வைக்கின்ற போது இலங்கையிடம் மனித உரிமை உண்டு என்பதையும், இலங்கையில் மனிதாபிமான சட்டங்கள் பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பதையும், இலங்கை ஒரு சமூக இணக்கப்பாட்டோடு பயணம் செய்கிறது என்பதையும், ஒரு பொருளாதார செழிப்பு குறித்துடைய ஒரு தாராள பொறிமுறை ஒன்றை பின்பற்றுகின்றது என்பதையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு எண்ணப்பாங்கோடு அவருடைய கருத்தாடல்களுடைய வெளிப்பாடுகள் அமைந்திருந்தது அவதானிக்க முடிகின்றது. அவை இந்த நிச்சயமாக இந்த பாம்பியோவினுடைய விஜய இலங்கை ஆட்சியாளர்களை பொறுத்தவரையில் மிக லாபகரமாக அவர்கள் கையாண்டு ஒரு வெற்றிகரமான ஒரு ராஜதந்திர பயணத்தை அவர்கள் நிறைவு செய்திருக்கின்றார்கள் என்பதே இதனுடைய அவதானிப்பு. இதில் மேலதிகமாக இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் பெருமளவுக்கு இலங்கையை மீள, அது ஜனாதிபதியாலும் சொல்லப்படுகிறது, பிரதமராலும் சொல்லப்படுகிறது, வெளிவிவகார அமைச்சனுடைய செயலாளராலும் சொல்லப்படுகிறது, மீள மீள வலியுறுத்தப்படுகிறது இலங்கை ஒரு அணி சேராமை கொள்கையை பின்பற்ற விரும்புகின்றது என்று. ஏறக்குறைய இலங்கை இன்றைய பனிப்போர் காலம் இல்லாத ஒரு உலகம், ஒரு மோதலுக்கு உட்படுத்தப்படாத ஒரு உலகம், ரெண்டு வல்லரசுகளுக்கு இடையிலான மோதலுக்கு குறித்துடைய ஒரு முழுமையான களம் இல்லாத ஒரு சூழலில் பனிப்போர் என்றதை அடிப்படையாக கொண்டு 1960களில் தோன்றிய சிந்தனை அணிசேராமை என்ற அந்த அந்த கருத்து நிலையை முதன்மைப்படுத்துவதற்கு இலங்கை முயற்சிக்கிறது. அதுக்கு பின்னால் இருக்கிற காரணம் சீனாவோடோ அமெரிக்காவோடோ சேர்ந்து போகாமல் தான் தனியான ஒரு நடுநிலை போக்கை பின்பற்றுவதற்கு முயற்சிப்பதாக மீள மீள இலங்கை ஆட்சியாளர்கள் தங்களுடைய வெளிநாட்டுக் கொள்கை தொடர்பான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்த முயற்சிக்கிறார்கள். அவை இதை அவதானிக்கின்ற போது ஒரு விடயம் மிக தெளிவாக தெரிகின்றது. இலங்கை இந்த ரெண்டு தரப்பிலும் இருந்து தன்னை தனித்துவமான ஒரு பாதைக்குள் கொண்டு செல்ல முயற்சிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அது சீன சார்பு நிலையோடு அது பயணிப்பதில் அதிகமான விட்டுக் கொடுப்புகளையும் அதிகமான நெருக்கமான உறவாடல்களையும் பொருளாதார ரீதியான நிதி தொடர்பான விடயங்களிலும் பாரிய அளவில் சீனாவோடு தங்கி இருக்கின்ற ஒரு போக்கொன்றை அது வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. அது பெருமளவுக்கு அணிசேராமை என்ற வாதத்தை அது முன்வைப்பதனுடைய பின்புலத்தில் அது ஒரு வகையான ஒரு ராஜதந்திர உரையாடலாகவே அது வெளிவார அலகில் அது முதன்மைப்படுத்த முயற்சிக்கின்றதை அவதானிக்க முடிகின்றது. அவை இன்று இருக்கின்ற இந்த களத்தில் இலங்கை தமிழர்களை பொறுத்தவரையிலும் தமிழர்கள் பெருமளவுக்கு தமிழ் அரசியல் தலைமைகள் இந்த அரசியல் களத்தோடு பெருமளவுக்கு பரிச்சயமோ அல்லது அனுபவமோ அல்லது அது குறித்துடைய முக்கியத்துவமோ கொடுக்காத ஒரு சூழலில் அவர்களுடைய போக்குகளும் செயல்பாடுகளும் இருக்கின்றது என்பதை அவதானிக்கக்கூடியதாக இந்த காலப்பகுதியில் இருக்கின்றது. பெருமளவுக்கு அமெரிக்கா சார்பு நிலையிலோ அல்லது அமெரிக்கா சார்ந்த எண்ணங்களிலேயோ அல்லது குறைந்தபட்சம் அமெரிக்க தூதராலயங்களோடு ஒரு உறவு முறையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் கூட இலங்கையினுடைய எந்த தமிழ் அரசியல் தலைமைகளும் பெருமளவுக்கு முன்வராத ஒரு சூழலும் பெருமளவுக்கு பாம்பியோனுடைய விஜயத்தில் குறிப்பாக பிரதமரை எவ்வாறு தவிர்த்துவிட்டு பாம்பியோ தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டாரோ, அதே போன்று கொச்சிக்கடை தேவாலயத்துக்கு சென்ற பயங்கரவாதம் தொடர்பான விடயங்களில் பற்றிய உரையாடலை செய்தாரோ, அது ரெண்டும் ஏறக்குறைய நான் நினைக்கிறேன் ஒரு ராஜதந்திர ரீதியான விட்டு செல்லுகின்ற ஒரு பகுதியாகவே நான் அவற்றை பார்க்கின்றேன். பெருமளவுக்கு அரசுகள் தங்களுடைய ராஜீக முயற்சிகளை செய்கின்ற போது இவ்வகை நகர்வுகளை வெளிப்படுத்துவது இயல்பான ஒரு அம்சமாகத்தான் காணப்படும். பெருமளவுக்கு இலங்கையினுடைய பிரதமரை சம்பிரதாயபூர்வமாக கூட பிரதமரை சந்திக்காத பயணம் என்பது இலங்கை அமெரிக்க உறவில் இருக்கக்கூடிய நெரிசலையும் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். அதே போன்றுதான் இலங்கையின் தமிழர்கள் தலைமையோடு எந்த விதமான உரையாடலையும் தமிழர் பற்றிய எந்த விதமான கருத்தூண்டலையும் பெருமளவுக்கு பாம்பியோ தன்னுடைய விஜயத்தில் வெளிப்படுத்தாது இருந்தது நாங்கள் இதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம். ஆனால் மறுபக்கத்தில் இந்திய தரப்போடு அதே சம நாட்களில் இந்திய இலங்கைக்கான தூதுவர் பெருமளவுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமையை சந்தித்து உரையாடியதும், இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதிகள் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பாக ஜெனீவா அரங்கை எவ்வாறு கையாளுதல் என்பது, இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான விடயங்களில் அவர்களிடம் ஒரு உரையாடல் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு தன்மையையும் நாங்கள் அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. அவை இத்தகைய ஒரு அவதானிப்பினுடைய களத்தை வைத்து பார்க்கின்ற போது, இதனுடைய நகர்வுகளை பார்க்கின்ற போது, அமெரிக்கர்கள் ஒரு மென்போக்கையும் இந்தியர்கள் ஒரு கடும் போக்கையும் கையாளுகின்ற ஒரு பொறிமுறை ஒன்றை இந்த பிராந்திய அரசியல் களத்தில் ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். பெருமளவுக்கு இலங்கை என்பது சீனாவினது களமாவதா இந்தியாவினுடைய களமாவதா என்ற ஒரு நெருக்கடிக்குள்ளே இப்போது பயணம் செய்வதற்கான, அது மிக நீண்ட காலத்துக்கு முன்னரே தயார் செய்யப்பட்டது, அத்தகைய களத்துக்குள்ளே அது பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இலங்கையினுடைய இருப்பை பொறுத்தவரையிலும் இன்றைய வெளிப்படைத்தன்மை, கோவிட்-19க்கு பின்னால் பெருமளவுக்கு இந்த இந்தோ பசிபிக்கும் ஒன் ரோட் ஒன் பெல்ட்டும் தனக்குள்ளே மோதிக்கொள்ளுகின்ற ஒரு களம் வந்த பிற்பாடுதான் இலங்கை அதிகமான நெருக்கடியை அந்த விடயத்தில் சந்திப்பதற்கான ஒரு களத்தை எதிர்கொள்ள தொடங்கி இருக்கின்றது. ஆகவே இந்த இருப்பில் பெருமளவுக்கு இந்தியர்கள் சரி அமெரிக்கர்கள் சரி, அமெரிக்கர்கள் இந்தியர்கள் பற்றி ஒரு பொதுவான ஒரு அபிப்பிராயம் உலக தளத்தில் அல்லது புலமை தளத்தில் பெருமளவுக்கு இருக்கிறது. அவர்கள் எப்போதும் ஒரு தீவிரமான போக்கோடு அவர்கள் தங்களுடைய எண்ணங்களை முதன்மைப்படுத்துவார்கள். பின்னர் அந்த நெருக்கீடுகள் வருகின்ற போது அல்லது ஒரு கிரைசஸ் மேனேஜ்மெண்ட் என்ற ஒரு அம்சத்தை முதன்மைப்படுத்துகின்ற போது இலங்கை ஆட்சியாளர்கள் அந்த இடத்தில் அவர்கள் பின்வாங்குகின்ற ஒரு மரபை எப்போதும் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இந்த ரெண்டு தரப்பிடமும் காணப்படுகிறது. ஆனால் கோபால் தாக்கரே என்பவர், கோபால் பாக்ரே என்பவர் தன்னுடைய இலங்கைக்கான தூதுவராக, இந்திய தூதுவராக பதவி பெற்ற பிற்பாடு பெருமளவுக்கு இலங்கையினுடைய அரசியல் விவகாரங்களில் ஒரு அதீதமான கவனம் எடுக்கின்ற, பிரயோகப்படுத்துகின்ற ஒரு செயல் வடிவம் மிக்க ஒரு ராஜதந்திரியாக செயல்படுகின்ற ஒரு போக்கை அவதானிக்கின்றோம். கடந்த காலத்தில் இருந்த தூதுவர்களை விட இவருடைய அணுகுமுறைகள் மிக தனித்துவமாகவும் வித்தியாசமாகவும் முதன்மையானதாகவும் இருக்கின்றது. அதே போன்று இந்தியர்கள் அல்லது நரேந்திர மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பிராந்திய நாடுகளுக்கு முதன்மை அளிக்கின்ற சகார் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு டொக்ட்ரிம் ஒன்றை முதன்மைப்படுத்தி இருக்கின்றது. அந்த சகார் டொக்ட்ரிமுக்கு ஊடாக இந்த பிராந்திய அரசுகளின் பாதுகாப்பு சார்ந்த விதத்திலான கண்காணிப்புகளையும் அவதானிப்புகளையும் அது மேற்கொள்ளுகின்ற ஒரு உத்தியை அது பிரயோகப்படுத்த திட்டமிட்டிருக்கின்றது. பிராந்திய நாடுகளே அதனுடைய அயல் நாடுகளே அதனுடைய முதல் உறவாடல் குறித்துடைய நாடு என்ற அடிப்படையில், நாடுகள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கொள்கை வகுப்பை ஒரு சாத்தியப்பாட்டான பொறிமுறைக்குள் அது உருவாக்கி இருக்கின்றது. கடந்த மாதம் பெருமளவுக்கு திருகோணமலை துறைமுகத்தில் நடந்த கடல் பயிற்சி, இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நடந்த பயிற்சி, அதே போல அடுத்து வரும் 6ஆம் தேதியிலிருந்து இந்தியாவும் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும் சேர்ந்து மலபார் பயிற்சி ஒன்றை ஆரம்பிப்பதற்கு, கடல் பயிற்சி ஒன்றை ஆரம்பிப்பதற்கு ஒரு திட்டமிடலை செய்திருக்கின்றது. இவ்வாறு இந்த பிராந்தியத்தில் பெருமளவுக்கு இந்த கடல் சார்ந்த இந்து சமுத்திரம் சார்ந்த ஒரு பிராந்தியத்தில் இந்த இந்தோ பசிபிக்கினுடைய பிரசன்னத்தை அதிகப்படுத்துகின்ற விதத்தில் இந்தியாவினுடைய அணுகுமுறை கடல் பிரதேசங்களிலும் பெருமளவுக்கு தரை சார்ந்த பிரதேசங்களிலும் ஸ்ட்ராட்டஜிக் லேண்ட் என்று கருதப்படுகின்ற முக்கியமான மையங்களிலும் அது முதன்மைப்படுத்துகின்ற ஒரு போக்கொன்றை அவதானிக்க முடிகின்றது. அவை உண்மையில் இதில் ஒரு முடிவுக்கு வருவோமான இருந்தால், இந்த விடயம் தொடர்பான ஒரு தொகுப்புக்கு வருவோமாக இருந்தால், இந்தியா பெருமளவுக்கு ஒரு கடும்போக்குத்தனத்தோடு இந்த பிராந்திய அரசியலை கையாள வேண்டிய ஒரு தேவைப்பாட்டுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது. ஏவுகணைகள் பரிசோதனை தொடர்ச்சியாக பிரான்சிடம் இருந்த ஆயுதங்கள், விமானங்கள் போன்றவற்றினுடைய கொள்வனவு, இந்த ஒலியை விட வேகமான ஏவுகணைகளினுடைய பரிசோதனைகள் குறித்துடைய அடிப்படை, அதே போன்று பாம்பியோவினுடைய விசிட்டில் முதன்மைப்படுத்தப்பட்ட 2+2 கூடாக பாதுகாப்பு அமைச்சோடு, அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சோடு செய்யப்பட்ட மிக முக்கியமான ஒரு உடன்படிக்கை, லடாக் பகுதியிலிருந்து தென்சீன கடல் வரையுமான ஒரு நீண்ட பிரதேசத்தில் இருக்கும் புலனாய்வு தகவல்களை பரிமாற்றிக் கொள்வதற்கான உத்திகள், எல்லையோரங்களில் ஆளில்லாத விமானங்களை கண்காணிப்புக்கு உட்படுத்துகின்ற உடன்பாடு போன்ற பல அம்சங்களில் இந்தியா அண்மைய நாட்களில், அண்மைய மாதங்களில் ஒரு அதீதமான முக்கியத்துவத்தை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. அவை இவையெல்லாம் சேர்ந்து இலங்கையினுடைய அரசியல் இருப்பை, அரசியல் நகர்வுகளை, புதிய அரசியல் யாப்பினுடைய வரைவுக்குரிய நகர்வை அல்லது 20வது திருத்த சட்ட மூலத்துக்கு பின்பான ஒரு சூழலை பற்றிய ஒரு உரையாடலை, தமிழர்களுடைய பிரச்சனையினுடைய தீர்வு சார்ந்திருக்கக்கூடியவற்றினுடைய முக்கியத்துவத்தை போன்றவற்றை முதன்மைப்படுத்துகின்ற ஒரு போக்கு, அதாவது அத்தகைய ஒரு கடும் போக்குத்தனத்தை பெருமளவுக்கு இந்தியா மேற்கொள்வதற்கான ஒரு சூழலையும் சூழமைவையும் இந்த காலப்பகுதி ஏற்படுத்தி இருக்கின்றது என்று குறிப்பிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. நன்றி உங்கள் உரைக்கு.
நன்றி. நன்றி.
மன்னிக்கவும், திரு ராஜ்குமார் அவர்கள் இன்று இதில் இணைய முடியாமல் போய்விட்டது. அவர்